அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நம்ம நாட்டில் ஒருத்தர் இறந்த பிறகு அவருடைய பேரில் இருக்கிற சொத்துக்களை தங்களோட பேரில் மாற்றிக்கிறதுக்காகவும் அல்லது அவர் பேரில் உள்ள Bank இல் இருக்கிற பணத்தை எடுத்துக்கிறதுக்காகவும் இது போக இன்னும் சில காரியங்களை செய்கிறதுக்காகவும் அவருடைய வாரிசுகளுக்கு வாரிசு சான்றிதழ் கண்டிப்பாக தேவை இருக்குது. இந்த வாரிசு சான்றிதழை இ சேவை மையத்தின் மூலமாக இறந்தவருடைய வாரிசுகள் விண்ணப்பிச்சு வாங்கிடலாம். இதை வாங்கிறதுக்கு இறந்தவருடைய ஆதார் அட்டை, இறந்தவருடைய இறப்பு சான்றிதழ், இறந்தவர் கடைசியாக வசித்த வீட்டோட முகவரி சான்றிதழ், அனைத்து வாரிசுதாரர்களுடைய பிறப்பு சான்றிதழ்கள் மற்றும் முகவரி சான்றுகள், அவருடைய வாரிசுகளில் அவருக்கு முன்னாலேயே யாராவது இறந்திருந்தால் அவங்களுடைய இறப்பு சான்றிதழ்கள், இவை எல்லாமே வேணும். இது போக ஒரு சுய உறுதிமொழி பத்திரமும் கண்டிப்பாக வேணும். அதில் நோட்டரி பப்ளிக் வக்கீலுடைய கையெழுத்தும் அவருடைய ரப்பர் ஸ்டாம்ப் சீலும் இருக்கணும். அந்த சுய உறுதிமொழி பத்திரத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுய உறுதிமொழி சான்றிதழை ஒரு 100 ரூபா பத்திரத்தில் தான் டைப் செய்யணும் அல்லது எழுதணும். அதனால் யார் வாரிசு சான்றிதழ் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரில் 100 ரூபா பத்திரம் ஒன்று முதல்ல வாங்கணும். அந்த பத்திரத்தில் அவங்க எந்த முகவரியில் குடியிருக்கிறதா Address ப்ரூஃபில் இருக்கோ அந்த முகவரியை முதல் பக்கத்தில் தெளிவாக அழகாக எழுதணும். அழகாக எழுத முடியலைன்னா டைப் செஞ்சுக்கலாம். பொதுவாக டைப் செஞ்சுக்கிறது நல்லது. உதாரணமாக பல வருடங்களுக்கு முன்னால் இறந்து போன இறப்பு சான்றிதழ்களே இல்லாத ஒருவருக்கு வாரிசு சான்றிதழ் பெற எப்படி இந்த சுய உறுதிமொழி சான்றிதழை எழுதணுங்கிறத பார்ப்போம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் நகரில் பாண்டியன் நகர் 6வது தெருவில் கதவு எண் 51 என்ற முகவரியில் வசித்து வரும் கதிர்வேல் என்ற நான் இறந்து போன எனது தந்தையாரும் மாரியப்பன் என்பவரின் மகனுமான திரு மனோகரன் அவர்களது வாரிசு சான்று கோருவது தொடர்பாக கீழ்காணும் உறுதிமொழியினை தங்களிடம் சமர்ப்பிக்கிறேன்னு நான் எழுதியிருக்கிறேன். நீங்கள் இதில் உங்களுடைய பேர், Address, இறந்தவருடைய பேர், Address எல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி எழுதிக்கோங்க.
அடுத்து காங்கிரீட் ஷீட்னு சொல்லக்கூடிய பச்சை கலர் பேப்பரில் நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். இதே முகவரியில் வசித்து வந்த எனது தந்தை மா மனோகரன் அவர்கள் கடந்த 13/2/1968 உடல்நலம் குன்றி இறந்து போனார். அதன் பிறகு அவரது மனைவியும் எங்களது தாயாருமான சிவகாமி அம்மாளும் கடந்த 22/7/1965 உடல்நலம் குன்றி இறந்து போனார். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுச் சட்டம் 1969 வருவதற்கு முன்பாகவே அவர்கள் இறந்து போன காரணத்தால் நாங்கள் அவர்களது இறப்புச் சான்றிதழ்களை பெற தவறிவிட்டோம். அவர்களுக்கு நான், எனது தம்பி உள்பட 2 மகன்கள் இருக்கிறோம். அவர்களது வாரிசுகள் பற்றிய விவரங்கள் பின்வருமாறுன்னு எழுதிக்கோங்க. ஸ்லைடில் நான் காட்டியிருக்கிற மாதிரி இறந்து போன தந்தையாரின் பெயர், அதற்கு அடுத்து உங்கள் தாயாரின் பெயர், அதற்கு அடுத்து உங்களது பெயர், உங்கள் உடன் பிறந்தவர்களுடைய பெயர், உங்கள் தந்தையாரது பெற்றோர்களது பெயர்களை எழுதி அவங்களுடைய வயதையும் எழுதி அவங்க இப்போ உயிரோடு இருக்காங்களா இல்லையாங்கிறதையும் எழுதணும். அதற்கு அடுத்து இறந்து போன எனது பெற்றோர்களுக்கு என்னையும் எனது தம்பியையும் தவிர வேறு வாரிசுகள் எவரும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் அடிப்படையில் எங்களுக்கு வாரிசு சான்று வழங்குமாறு தங்களை பணிவுடன் வேண்டுகிறேன். நான் கூறியுள்ள சங்கதிகள் மற்றும் சமர்ப்பித்துள்ள ஆவணங்கள் அனைத்தும் உண்மையானவை எனவும் அவற்றில் ஏதாவது ஒன்று உண்மைக்கு மாறானவை என பின்னாளில் கண்டுபிடிக்கப்பட்டால் அரசு மேற்கொள்ளும் அனைத்து விதமான சட்ட நடவடிக்கைக்கும் நான் கட்டுப்படுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறுகிறேன்னு எழுதிக்கோங்க. அதுக்கு இடது பக்கம் உங்களுடைய ஊரையும் தேதியையும் எழுதி, வலது பக்கம் தங்கள் உண்மையுள்ளன்னு எழுதி உங்களுடைய கையெழுத்தை போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த பத்திரத்தை ஒரு நோட்டரி பப்ளிக் வக்கீல்கிட்ட கொடுத்து அதில் அவருடைய ரப்பர் ஸ்டாம்ப் சீலோட அவருடைய கையெழுத்தையும் போட்டு வாங்கணும். இதை இ சேவை மையத்தில் கொடுக்கணும். இந்த வீடியோவில் இறப்பு சான்றிதழே இல்லாதவங்க என்ன செய்யணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். முன்னோர்களது இறப்பு சான்றிதழ் இருக்கிறவங்க அந்த வாசகங்களை மட்டும் தவிர்த்துட்டு அந்த சான்றிதழ்களுடைய நகல்களை இணைச்சிக்கோங்க, அவ்வளவுதான். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான